இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக தொலைபேசி அழைப்பினூடாக சொல்லி இருக்கிறார் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில ஒரு செய்தியாக நம்ம பார்த்துக்கலாமே தவிர இது ஒரு சீரியஸாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி பல தடவைகள் அவர் சொன்னதாக செய்திகள் வந்திருப்பது நமக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் இன்றைக்கும் அவர் சொல்லி இருக்கிறார் என்று 10ஓடு 11 அத்தோடு இதுவும் ஒன்று என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு தான் மிக மிக அகோரமான மிக மிக மோசமான ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. அது என்ன அறிவிப்புன்னா நமக்கு தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றோடு 614வது நாளாகவும் காசாவினுடைய யுத்தம் தொடர்ந்து வருவது நமக்கெல்லாம் தெரியும். பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர் தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய நிலையில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிரான தொடர் யுத்தத்தை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் செய்து வருவது தொடர்பான செய்திகளை நம்ம உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கிறோம். இந்த நிலையில இன்றைக்கு அமெரிக்கா இரண்டு முக்கியமான அறிவித்தல்களை விடுத்திருக்கின்றது. அதிலே முதலாவது அறிவிப்பு என்னன்னு சொன்னா, காசாவினுடைய யுத்தத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக தொலைபேசி அழைப்பினூடாக சொல்லி இருக்கிறார் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில ஒரு செய்தியாக நம்ம பார்த்துக்கலாமே தவிர இது ஒரு சீரியஸாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி பல தடவைகள் அவர் சொன்னதாக செய்திகள் வந்திருப்பது நமக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் இன்றைக்கும் அவர் சொல்லி இருக்கிறார் என்று 10ஓடு 11 அத்தோடு இதுவும் ஒன்று என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு தான் மிக மிக அகோரமான மிக மிக மோசமான ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. அது என்ன அறிவிப்புன்னா நமக்கு தெரியும். எதிர்வருகிற 18ஆம் தேதி நியூயார்க்ல ஒரு மாநாட்டை பிரான்சும் சவுதி அரேபியாவும் ஐநாவோடு இணைந்து கூட்டுகிறார்கள். ஐநா சபை தான் அந்த மீட்டினை அரேஞ்ச் பண்றாங்க. இதற்கு பின்னணியாக இருப்பது சவுதி அரேபியாவும் பிரான்சும் இருக்கிறாங்க. பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் இதற்கு மிக மிக ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காட்சியை நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். அந்த மாநாடு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது தொடர்பான மாநாடு. தற்போது உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு பெருகி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. தற்போது பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு பல நாடுகளிலும் பெருகி வரக்கூடிய நேரத்தில் அமெரிக்கா இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த மாநாட்டை நாடுகள் புறக்கணிக்க வேண்டும். குறிப்பாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக சொல்லக்கூடிய நாடுகள் மீது அமெரிக்கா ஆக்ஷன் எடுப்போம், அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும் என்கிற செய்திகளை இன்றைய தினம் டொனால்ட் ட்ரம்பே பகிரங்கமாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே அவங்களை பொறுத்தவரையில பாலஸ்தீனத்துக்கு தீர்வு கொடுப்பது என்பது அவர்களுடைய வரலாற்றிலே இல்லாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நாடுகளும் இணைந்து தீர்வாக கொடுத்து விடவும் கூடாது என்பதிலும் உறுதியாக இருக்கிறாங்க. ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னா, நீங்க நியூயார்க்ல மாநாட்டம் நடத்திக்கலாம், பிரான்ஸ்ல எந்த நாடுனாலும் வரலாம், நாங்க அதுல கலந்து கொள்ள மாட்டோம், டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு பகிரங்கமாகவே யாரெல்லாம் கலந்து கொள்கிறீர்களோ அவர்கள் மேல ஆக்ஷன் எடுப்போம் என்று சொல்லி நாடுகளுக்கு அவர் அழுத்தம் கொடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். அரபு நாடுகள் அள்ளி அள்ளி கொடுத்தது, விமானத்தை கொடுத்தாங்க, பணத்தை கொடுத்தாங்க, 3 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களை அமெரிக்காவில் கொண்டு இன்வெஸ்ட் பண்றதா எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க இல்லையா? அந்த நாடுகளுடைய பேச்சுக்கு என்ன மரியாதை இருக்க போகிறது என்பதை இதுல நம்ம தெரிய போறோம் தானே. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க முடியும். 18ஆம் தேதி அரபு நாடுகள் முதல்ல கலந்து கொள்கிறதா, கலந்து கொண்டாலும் அரபு நாடுகள் எத்தனை நாடுகளை புதிதாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வைக்க போகிறது என்பதையும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். வல்ல அல்லாஹ் அதற்கு அருள் புரிய போதுமானவன். என்ன நடக்கிறது என்பதை 18ஆம் தேதி நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய கூட்டுப்படைகளுடைய தளபதி என்ன பண்றாருன்னா, ஈரான் தொடர்பான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அந்த அறிவிப்பில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஈரான் மிக தெளிவாக அணு ஆயுதம், நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிப்பதற்கு ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறது தெரிகிறது. ஆல்ரெடி அவங்க தயாரிச்சுட்டாங்கிற ஒரு முக்கியமான விவகாரம் இருக்குது, அதை ஓரமா வச்சுக்கிருவோம். அமெரிக்காவுடைய பார்வையை பொறுத்தவரையில அவர்கள் தற்போது அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கான ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறார்கள். அப்படி அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க கூடும் என்று சொல்லியும், எனவே அணு ஆயுதம் தயாரிப்பதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்கிற அறிவிப்பையும் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய கூட்டுப்படைகள் அறிவித்திருக்கிறது. இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னு சொன்னா, அமெரிக்காவை பொறுத்தவரையில இஸ்ரேல் செல்லப்பிள்ளையாக இருக்க வேண்டும், இஸ்ரேல் மேல யாரும் கை வச்சிடக்கூடாது, ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிச்சிட்டாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு ஆபத்தா போயிரும் என்பதுதான் அவர்களுடைய முதன்மை நோக்கமாக இருக்கிறது என்பதையும் நம்ம இதுல புரிந்து கொள்ள முடிகிற. அதே நேரத்துல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இன்றைய தினம் இஸ்ரேலிய பாராளுமன்றம் நெசட்டை கலைக்கிற தீர்மானத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு இருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய கட்சிகள் ஒன்றிணைந்து அதை தடுப்பதற்கான முயற்சிகளையும் நெத்தன்யாகு தரப்பு செய்து கொண்டிருக்கிறது. அதை கொஞ்சம் நாளைக்கே தெரிஞ்சிடலாம். நம்ம பாராளுமன்றம் கலைக்கிற மசோதா பாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா பார்லிமெண்ட் கலைக்கப்படும், தேர்தலுக்கு போகணும். அப்ப நெத்தன்யாகுடைய லட்சணம் என்னங்கிறது தெரிய வந்துடும். அதே நேரம் பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்று சொன்னால் அவர்கள் யுத்தத்தை தொடர்வதற்கு மேலும் வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற ஆபத்தான நிலையையும் நம்ம உணர முடிகிறது. அதே மாதிரி இன்றைக்கு பிரித்தானியா என்ன பண்ணினாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய இரண்டு முக்கியமான அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பென்கிவிர், அதே போன்று ஸ்மோட்ரிச், இந்த ரெண்டு பேர் மேலையும் பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. குறிப்பாக பிரித்தானியா மட்டுமல்லாம பிரித்தானியாவோடு இணைந்து ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து ஆகிய 4 நாடுகளும் இந்த தடையை விதிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் மேலையும் பொருளாதார தடை. காரணம் என்னன்னா, இவங்க யுத்தத்தை தூண்டிக்கொண்டே இருக்கிறாங்க, இனவாதத்தை தூண்டிக்கொண்டே இருக்கிறாங்க, பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால இந்த ரெண்டு பேர் மேலையும் பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த ரெண்டு பேர் மேலையும் பயண தடைகள் விதிக்கப்படவில்லை. இந்த நாடுகளுக்கு நீங்க வரக்கூடாதுங்கிற தடையை அவங்க விதிக்கல. பொருளாதார தடை, அந்த நாடுகளை பிசினஸ் பண்ண முடியாது என்கிற தடையைத்தான் விதித்திருக்கிறார். இது ஒரு பாதி தடையாகத்தான் பார்க்க முடியுமே தவிர இது ஒரு முழுமையான தடை அல்ல என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் காசாவில் அப்பாவிகள் 61 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் பாலஸ்தீன சுகாதார அமைச்சு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவசரமாக காசாவுக்குள்ள 7000 யூனிட் ரத்தம் தேவைப்படுகிறது. மக்கள் காயமடைகிறாங்க, அவங்களுக்கு பிளட் தேவைப்படுது, பிளட் இல்லாம தவிக்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். 7000 யூனிட் பிளட் வேணும்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. இப்படியான ஒரு சோகமான நிலை காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்துல தான் காசாவினுடைய முற்றுகையை உடைக்கும் விதமாக ஏற்கனவே ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய மேடரின் கப்பல் வந்தது நமக்கு தெரியும். அதுல இருந்தவங்களை இஸ்ரேல் கைது பண்ணின விவகாரம் எல்லாம் தெரியும். அது தற்போது ஒரு பூதாகரமான செய்தியாக உருவாகி டியூனிசியாவில இருந்து கிளம்பி கடலோரங்களாக அரபு நாடுகள் வழியாக காசாவுக்குள்ள நுழைவதற்கான ஒரு முயற்சியை பொதுமக்கள் தற்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன்னா உங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்து சரிப்பட்டு வராது, இந்த அரசாங்கங்கள்லாம் கைகாட்டி பொம்மைகளாக இருக்கிறது, எனவே நாங்களே களமிறங்குறோம் என்று சொல்லித்தான் பொதுமக்கள் தற்போது களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக வாகன தொடரணி இன்றைக்கு லிபியாவினுடைய ஜாவியாவை வந்து அடைந்திருக்கிறது. இந்த வாகன தொடரணியை பொறுத்தவரையில 15ஆம் தேதி தான் இவங்க ரஃபா பார்டருக்கு வருவாங்க. 15ஆம் தேதி வருவதற்கு ஆரம்பத்தில் இவங்க 1500 பேர் கிளம்பினாங்க. அது 7000ஆக அதிகரித்தது. தற்போது 15,000க்கு மேற்பட்டவர்கள் பயணித்துக் கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த வாகன தொடரணி தற்போது லிபியாவினுடைய ஜாவியா நகரத்தில் இருக்கிறது. அங்கிருந்து ட்ரிப்போலிக்கு போவாங்க, லிபியாவினுடைய தலைநகரத்துக்கு போவாங்க. தலைநகரத்தில் இருந்து கிளம்பி மிஸ்ரதா என்கிற ஒரு நகரத்துக்கு போவாங்க. அந்த நகரத்துக்கு போய் கிழக்கு லிபியா நோக்கி பயணித்து அதன் வழியாக லிபியாவுக்கும் எகிப்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அம்சாய்த் என்கிற எல்லை கடவையை அவங்க அடைவாங்க. ஆனா இந்த தரை வழியாக வரக்கூடியவங்களுக்கு இதுவரைக்கும் ஈஜிப்ட் அனுமதியை கொடுக்கவில்லை. ஈஜிப்ட் அனுமதி கொடுத்தால் அவங்க ஈஜிப்டுக்குள்ள நுழைஞ்சாங்கன்னு சொன்னா கெய்ரோ வழியாக அவர்கள் இந்த மாதம் 15ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் ரஃபா பார்டருக்கு வருவாங்க. ரஃபா பார்டருக்கு இப்பவே அவங்க 15,000 பேர் வந்துட்டாங்கன்னா ரஃபா பார்டருக்கு வரும்போது குறைஞ்ச ஒரு 1,00,000 பேராவது வரணும் இன்ஷா அல்லாஹ். அப்படியான ஒரு நிலை வருமாக இருந்தால் அதுவும் ஒரு பெரிய அழுத்தமாக மாறும். ஆனால் இவர்களை தடுப்பதற்கான முயற்சிகளையும் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சற்று நேரத்துக்கு முன்பதாக அறிவித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். 12 பேர் வந்த கப்பலை தடுக்க முடியும், 1,00,000 பேர் வந்தா எப்படி தடுக்க போறாங்க, அவங்க மேலையும் ஷூட்டிங் பண்ண போறாங்களாங்கிறத பார்க்கலாம். என்ன நடக்கிறது என்பதை 15ஆம் தேதி நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல நிறைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்ட காயமடைந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு இன்றைக்கு கான் யூனுஸினுடைய கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய காலாட்படையை நோக்கி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள்ல ஒரு பாரிய வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதிலே பீரங்கி தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு. அதே நேரத்தில் கான் யூனுஸ்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நேரடியாக நடத்திய துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள்ல ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவன் படுகாயம் அடைந்திருக்கிறான் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் அதே கான் யூனுஸ் பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு என்ன பண்ணாங்கன்னா, இன்றைய தினம் அல் நஜ்ஜார் பகுதிகளில் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு வெஹிக்கிள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கு. குறைந்தது 5 பேர் அதிலே கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய எஹுட் ஆல்மர்ட் இன்றைக்கும் தன்னுடைய கருத்தை பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்ன, காசாவினுடைய யுத்தத்தை பொறுத்தவரையில அது ஒரு தனிப்பட்ட இன்டர்னல் வாராக இருக்கிறது, ஒரு தனிப்பட்ட யுத்தமாக இருக்கிறது. தனி மனிதனுடைய அரசியல் தேவைக்காகத்தான் இந்த யுத்தம் நடத்தப்படுகிறது, இஸ்ரேலுடைய நலனுக்காக நடத்தப்படல. பாலஸ்தீனத்தை அழிப்பது என்பது நெத்தன்யாகு ஆட்சியில் இருப்பதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு வேலை என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த நியாயமான எந்த நோக்கமும் இந்த யுத்தத்துல இல்ல. காசா யுத்தத்துல நம்ம பணைய கைதிகளை மீட்டெடுக்கவும் இல்லை, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்கவும் இல்லை. எனவே பாலஸ்தீனத்துல நம்ம ஜெயிக்கவே இல்லை. ஆனா ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு பொய் சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை வைத்துக் கொண்டு தான் வாழ்வதற்கு, தன்னுடைய அரசாங்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன பண்றாருன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஒல்மர்ட், இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஆல்மர்ட்டே தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு எதிரான செயல்பாடுகள் நடந்து வரக்கூடிய நேரத்தில் தான் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியும் தற்போது டியூனிசியாவிலிருந்து வரக்கூடிய போராட்டக்காரர்களை ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ரீமா ஹசன் இன்னும் இஸ்ரேலில் இருந்து விடுதலை செய்யப்படவில்லை. ரீமா ஹசனுக்கு ஆதரவாக பிரான்சினுடைய தலைநகரத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள் என்கிற காட்சிகளையும் நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் இதில் நம்ம பார்த்திருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கையோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.